மேஷராசிக்காரங்க மனசுல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய விரக்திங்க, வேதனை, இழப்பு, ஏமாற்றம் நாளுக்கு நாள் அதிகமாக தான் இருக்குது. ஒரு சுதந்திரமா செயல்பட்டு இருந்த இந்த மனிதர்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில ஒரு கட்டி போட்ட மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பிரச்சனை சின்ன சின்னதாக தான் பார்க்கறதுக்கு தோணுது, ஆனா அது நிறைய பாதிப்பை கொடுக்குற மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க மேஷராசி வாழ்க்கையில. பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியாக உங்களால செயல்பட முடியல, அவ்வளவு மனக்குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஆனாலுமே ஏதாவது ஒரு வகையில கடவுள் மேல நம்பிக்கை வச்சுதான் நீங்க இந்த நேரம் செயல்பட்டுட்டே இருக்கிறீங்க. ஏழரை சனி காலமாக வேற இருக்கிறதால என்னதான் உழைப்பு கொடுத்தாலும் அலைச்சல் அதிகமானாலும் அதனால ஒரு நல்ல பலன் கிடைக்கலங்கிற ஒரு ஆதங்கம் தான். பெரும்பாலும் இந்த நேரத்துல நீங்க சாதாரணமா இருந்தா கூட ஏதாவது ஒரு வகையில பாதிப்புங்கிறது கொடுக்கும். கவனம் கொடுக்க முடியாது, உங்க கண்ணுக்கே தெரியாம ஒரு விஷயங்கிறது இந்த நேரம் கவனம் கொடுக்காத மாதிரி தான் இந்த நேரம் நீங்க செயல்பட்ட மாதிரி அமைஞ்சிருக்கும். அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொறுமையா இருக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறதுல குழப்பம் இருந்தா இந்த நேரம் நீங்க பொறுமையா இருக்க பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உங்க ஆலோசனை கேட்டு செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். உங்க மேல உங்களுக்கே உங்க மேல இருக்கக்கூடிய இந்த அவ நம்பிக்கை நீங்க நீக்கினாலும் போதும், இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குது. பல சாதனை செய்யக்கூடிய அமைப்பு இதே நேரத்துல தான் அமைஞ்சிருக்குது. மாறுபட்ட சிந்தனை கொண்டு வந்தா போதும், இந்த நேரம் சிறப்பு தான். பெரும்பாலும் இந்த நேரம் செலவு இருக்குதான், அதனால நீங்க பயப்பட வேண்டாம், என்னாகுமோ ஏதாகுமோன்னு. முடிஞ்ச வரைக்குமே செலவு எல்லாமே சுப செலவாக மாத்திக்க பாருங்க, சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு இந்த நேரத்துல தான் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, குழந்தைகள் வழியில சேமிப்பு ஏற்படுத்துறதுன்னு அடுத்தடுத்து நிறைய திட்டங்கள் ஏற்படக்கூடிய நேரம் இந்த நேரம் தான். குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலுமே என்னதான் சண்டை சச்சரவு, ஒரு வீட்டுல ஒரு யுத்தமே நடக்குது, பனி போலே நடக்குதுன்னா கூட தாம்பத்தியம் இணைக்குங்க, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க அதை போட்டு மனசை குழப்பிட்டு இருக்கிறது இந்த நேரம் வேண்டாம். பெரும்பாலும் சுய ஜாதக ரீதியா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த ஒரு சோம்பலான உணர்வுங்கிறது இருக்கும், ஒரு சோர்வு இருக்கும், அடுத்து என்ன செய்யறதுங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். இந்த நேரத்துல நீங்க எப்படி செயல்படணும், எந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதாவது இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க இந்த நேரம் கவனம் கொடுக்கணும் அதையுமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பண வரவுங்கிறது ஓரளவுக்கு கொண்டு வர முடியுங்க. ஆனா என்ன செய்யணும்னா யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. நான் பணம் தரேன், நீங்க அந்த விஷயத்தை செய்யுங்க, நீங்க இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ஆலோசனை தரது வேண்டாம், வாக்குறுதி கொடுக்கறது வேண்டாம். பேச்சில் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. வாகன கடனை கண்டிப்பா அந்த நேரம் கட்டிட்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது நீ ஏற்படும், அதுல எந்த பாதிப்பும் இல்லை. சகோதர வகையில சண்டை சச்சரவுன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையில கூட இனி சகோதர வகையில உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாய் வழி ரீதியாகவும் ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கும். என்ன ஒண்ணு, உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். உங்க தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். சின்ன சின்னதா அசதி, ஒரு சோர்வுங்கிறது வந்து போகும். என்னதான் சிக்கனமா இருந்தாலும் இந்த நேரம் மத்தவங்களும் சிக்கனமா இருக்கணும் இல்லையா? அதனால மற்றவங்க இந்த நேரம் செலவு செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு செலவு வைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருப்பாங்க. அதனால கொஞ்சம் வரவு செலவுல கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஆனால் நல்ல பலனை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுத்தா போதும், மற்றபடி உங்களுக்குமே சிறப்பு தான். பொதுவாகவே மேசராசி என்பவர்களுக்கு வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் வாங்கி தான் முதலீடு செய்கிற மாதிரி தான் அந்த நேரம் இருக்கும். என்னதான் கையிருப்பு இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கி செய்கிற மாதிரி தான் அந்த நேரம் அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் இந்த விஷயம் செஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அதே மாதிரி யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் கனிவாக நடந்துக்க பாருங்க. வேலையில சிறப்பாக இருக்குது. கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் வேலையில கவனம் கொடுக்கணும். மற்றவங்களை பற்றி விமர்சனம் செய்யறது வேண்டாம். அதில் அதை முதல்ல கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு யோகங்கிறது இந்த காலகட்டங்களில் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டுக்கு ஏழு கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கு இருந்து வரக்கூடிய இந்த நேரம் லாபஸ்தானத்துல பார்வையிடுறது அற்புதமான அமைப்பு. பொருளாதாரத்துல இந்த நேரம் உங்களுக்கு தடங்கிறது இல்லை. நீங்க ஆசைப்பட்டதை வாங்கலாம். வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குது. வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம், நிறைய செலவு வைக்கக்கூடிய வாகனம் எல்லாம் வச்சிருப்பீங்க. அதை மாற்றிட்டு புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் மனசுல தைரியத்தை விட்டுறாதீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பாக இருக்குது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. அரசாங்க காரியத்தை எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் தான். பூமி வகையில முயற்சி செஞ்சாலும், இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, பூமி சம்பந்தமா நீங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் இந்த நேரம் பாதிப்பு இல்லைங்க. ஆனால் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் எச்சரிக்கை இருக்க பாருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனமா இருங்க. சகோதர உற வகையில என்னதான் உதவி கிடைச்சாலும் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும், அதுலயும் கவனமா இருக்கணும். செலவை கட்டுப்படுத்தணும். பயணங்கள் உண்டு, ஆனால் பயணம் அத்தியாவசியமா இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. பயணம் செய்றீங்கன்னா அந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. செவ்வாய் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால செவ்வாய் பகவானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கந்தவேல் முருகனுடைய வழிபாட்டை மறந்துடாதீங்க. இந்த நாட்கள்ல பெரும்பாலும் நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனுக்கு தீபேற்றி வழிபாடு செஞ்சு செந்நிற மலர்களால் அர்ச்சனை செஞ்சு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மனசுக்குள்ளேயே ஓம் சரவண பவன் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால தினமுமே எத்தனை முறை சொல்ல முடியுமோ அந்த திரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வர பாருங்க. இந்த மந்திரத்துக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். அதனால மறக்காம சொல்ல பாருங்க. முடிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கடனில் வாங்கின கடனை அடைக்கணுங்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் குழப்பமே. அதில் ஒரு பகுதியை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலை ரீதியாகவும் எதிர்பார்க்குற சலுகை கிடைக்கும். அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் இறுதி நாட்களில் மட்டும் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இந்த நேரம் செயல்பட முடியாது. மனக்குழப்பம் இருக்கிறதால இந்த நேரம் எதை செய்யறது எதை விடுறதுங்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம், செய்யறதை சரியா செய்வீங்களாங்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம். அதனால அந்த நேரத்தில் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் இந்த வார இறுதிக்குள்ள ரெண்டு நாட்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் எந்த வேலையா இருந்தாலும் அதில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பாக தான் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் புத்தி சாதுரை சிறப்பாக இருக்குதுங்க. முக்கியமான நபர்குடைய அறிமுகம் கிடைக்கும். அவங்க மூலமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க தேவை என்னங்கிறத நீங்கள் கேட்டறிஞ்சு அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுவீங்க. யாராவது ஒருத்தர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை பற்றியோ இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை துணை பற்றியோ தப்பாக பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி கண்டுக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் மூன்றாம் நபருடைய பேச்சை நீங்கள் இந்த நேரம் கேட்காதீங்க. அதில் தலையிடவும் விடாதீங்க. மற்றவங்களோட குடும்ப விவகாரத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. இந்த விஷயத்தில் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பு தாங்க. சாமர்த்தியமாக பேசணும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய வார்த்தையை வாங்கிட்டு இந்த நேரம் பல வம்பளை மாட்ட வச்சுட்டு போயிடுவாங்க. வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, சொந்த பந்த வகையில இருந்தாலும் சரி, பெண்கள் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருந்துக்குங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். விளையாட்டுத்துறை, படிப்பு சம்மந்தப்பட்ட துறை எதுவாக இருந்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். கூட இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே ஒரு நெருக்கடியாகவே இருந்திருப்பீங்க. பிரச்சனை, போராட்டம், எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ஒரு விழிப்பிதுங்கி நிற்கக்கூடிய சூழ்நிலை தான். இனி உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. எடுக்கிற வேலை சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுத்தா போதும். ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்தால் போதும். இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க தாராளமாக வாங்கலாம். இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அரசு வழி வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, அரசு ரீதியாக நீங்கள் எந்த வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பும் கிடைக்கும். கேதுவோட சஞ்சார நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்கணுங்க. நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறீங்கன்னா முன்னாடியே கணிக்கணும். இதில் லாபம் நஷ்டம் கொடுக்குமா, லாபம் எப்படி இருக்கும், நஷ்டம் எப்படி இருக்குது, எல்லாமே முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பு தாங்க. அதே மாதிரி குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம். பூர்வீக சொத்துல கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாலுமே சரியாக கவனம் கொடுத்தீங்கன்னா, சட்ட ரீதியான நடவடிக்கை கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. யாரையும் பகச்சிடாதீங்க, யாரையும் நம்பவும் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி எல்லாரையும் அனுசரித்து போக பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் பிரச்சனைங்கிறது இல்லைங்க. பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரணும் அமையும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. வியாபாரம் தொழில தடல்ல, எதிர்பார்க்கறது நடக்கும். பூர்வ புண்ணியாதிபதியோட சஞ்சாரம் இருக்கிறதால இந்த காலகட்டம் சிறப்பு தான். வம்பு வழக்கம் போயிட்டு இருந்த வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சி வெற்றியாகும். சேமிப்பு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் நீங்க தேவையில்லாத பிரச்சனையில தலையிடாமல் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் வேலையில உங்களுக்கு சிறப்பான பலன் நிச்சயமும் உண்டுன்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரங்க. ரொம்ப நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். வேலையிலுமே இடமாற்றம் வேணும், பதவி சம்மந்தமா சம்மந்தமான ஒரு மாற்றம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடல்நிலையிலும் பாதிப்பு இல்லை. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலையுமே பிரச்சனைங்கிறது பெருசாக இல்லை. சொத்து சேர்க்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தாராளமாக செய்யலாம். வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிறப்பு தாங்க. ஒரு பண உதவி கேட்டு நிற்கிறீங்கன்னா கூட இந்த நேரம் வங்கி மூலமாகவே பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால செல்வாக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த பந்த வகையில் உங்களுக்கு இந்த நேரம் பாதிப்புங்கிறது இல்லை.
எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா போதும், பல நன்மை தரக்கூடிய ஒரு வாரங்களாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.